வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer season டென்னோட கிராண்ட் ஃபினாலே இப்போ முடிவடைஞ்சிருக்கு. யார் வெற்றி பெற போறான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில அறுபது லட்ச ரூபாய் டேக் டெவலப்பர்ஸோட வீட்டை ஜான் ஜெரோம் அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஒரு சாதாரண கடைக்கோடி கிராமத்தில் பிறந்து இப்போ super singer சீசன் டென்னோட டைட்டில் வெற்றி பெற்றிருக்காரு ஜான் ஜெரோம் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அறுபது லட்ச ரூபாய் வீட்டையுமே வெற்றி பெற்றிருக்காரு. ஜான் ஜெரோம் ரசிகர்கள் இப்போ எல்லோருமே ரொம்ப பெரிய மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஜான் ஜெரோம் அவர்கள் வெற்றி பெற்ற அந்த அறுபது லட்ச ரூபாய் வீட்டு உள்ள வசதிகள் என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜான் ஜெரோம் வெற்றி பெற்ற அறுபது லட்ச ரூபாய் வீட்டில் த்ரீ பிஹெச்கே வீடு இது. இது ஆயிரத்தி முந்நூறு சதுரடி கொண்ட வீடுன்னு சொல்லப்படுது. இதே போல் பல இன்டீரியர் டிசைனோட ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணப்பட்ட வீடு தான் இந்த டேக் டெவலப்பர்ஸோட அறுபது லட்ச ரூபாய் வீடு. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப மெயினில் இந்த வீடு இருக்கிறனால ஸ்போர்ட்ஸ்க்கும் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் எல்லாத்துக்குமே இந்த வீடு ரொம்பவும் அருகாமையில் இருக்குது. இதே போல் ஜான் ஜெரோம் அவர்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் ப்ரைஸையுமே டேக் டெவலப்பர்ஸ் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லை, ஜான் ஜெரோம் அவர்களுக்கு அவரோட படிப்பு செலவையுமே டேக் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தோட தலைவர் சதீஷ்குமார் அவர்கள் ஏற்றுக்கிறாரு. மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது ஜான் ஜெரோம் ரசிகர்களுக்கு. இப்போது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜான் ஜெரோம் ரசிகர்கள் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.